மாதுளம்பழம் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாதுளம்பழம் சாப்பிட்டால் பல நன்மைகள் கிடைக்கிறது. மாதுளையில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சினோட்ரிகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு கலவைகள் அதிகம் உள்ளன. இவை உடலின் ஆரோக்கியத்திற்கு பல வழிகளில் நன்மை பயக்கும். மாதுளம்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். மாதுளையில் உள்ள ஆக்சினோட்ரிகள் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க மிகவும் உதவுகிறது. இதனால் இரத்த அழுத்தம், கொழுப்பு மற்றும் இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்க மிகவும் உதவுகிறது. இதனால் இதய நோய், பக்கவாதம் மற்றும் பிற இதய தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்க இந்த மாதுளம்பழம் மிகவுமே உதவுகிறது. மாதுளையில் உள்ள ஆக்சினோட்ரிகள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை குறைக்க உதவுகிறது. இதனால் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் இது உதவி புரிகிறது. குறிப்பாக மாதுளம்பழம் குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் சிறுநீர்ப்பை புற்றுநோய் ஆகியவற்றின் அபாயத்தை குறைக்க உதவும் என்று ஆய்வில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாதுளையில் உள்ள ஆக்சினோட்ரிகள் மூளை செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க மிகவும் உதவி செய்கிறது. இதனால் அல்சைமர் நோய், பக்கவாதம் மற்றும் பிற மூளை தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை மிகவும் குறைக்க உதவிகரமாக இருக்கிறது. இதில் நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்தை மேம்படுத்தவும், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கவும் மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதில் கிடைக்கக்கூடிய கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவி புரிகிறது. எலும்பு முறிவுகள் மற்றும் பிற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கவும் மிகவும் உதவிகரமாக இந்த மாதுளம்பழம் அமைகிறது. மாதுளையில் உள்ள ஆக்சினோட்ரிகள் உடலில் ஏற்படும் ஆக்சினோற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் நோய்களுக்கு எதிரான எதிர்ப்பை அதிகரிக்க உதவி செய்கிறது. இதை தவிர மாதுளம்பழம் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, தசை மீட்பை மேம்படுத்த, சிறுநீரக கற்களை தடுக்க போன்ற பல நன்மைகளை நமக்கு வாரி வழங்குகிறது. மாதுளம்பழம் ஒரு ஆரோக்கியமான மற்றும் சுவையான பழம். இது பல வழிகளில் நம் உடலுக்கு நன்மை பயக்கும். எனவே தினமும் ஒரு மாதுளம் பழம் சாப்பிடுவதை நாம் வழக்கமாக்கிக் கொள்வது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது மட்டுமல்லாமல் மலமிளக்கி பிரச்சனை இருப்பவர்கள் தாராளமாக இந்த மாதுளம்பழத்தை உட்கொண்டு வரலாம். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம் பழம் சாப்பிட்டு வர சிறிது சிறிதாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விதைக்கு காச ரோகத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலும், சுக்கிலத்தை பெருக்கும் சக்தியும், நீர் சுருக்கும் நோய்களை குணமாக்கும் தன்மையும் உண்டு. பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள் ஏற்படும் வலிக்கு மாதுளை மிகவும் சிறந்ததாகவே கருதப்படுகிறது.